அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. உலகம் முழுவதும் வாழும் தமிழ் புலம்பெயர் சமூகத்தின் சார்பில் ஈழத்திலும் புலம்பெயர்ந்த வாழ்விலும் இருக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்தி சார்பில் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தைப்பொங்கல் என்பது வெறும் அறுவடை திருவிழா மட்டுமல்ல, அதுவே மிகச்சிறந்த தமிழ் திருநாள். எங்கள் வேர் பதிந்த மண்ணையும் இழந்த உரிமைகளையும் எங்கள் மொழி, பண்பு, மரபுகளையும் மீண்டும் நினைவூட்டும் நாளாக இருக்கட்டும். நன்றியுணர்வு, நினைவு கூர்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் ஒரு நாள். வளம், நலம், ஒற்றுமை, நம்பிக்கை தமிழ் வாழ்வில் பொங்கட்டும். இன்று நாம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க வேண்டும். தமிழர்கள் எவ்வளவு காலமாக அந்நிய ஆதிக்கத்தின் கீழ் வாழ்ந்து வருகிறார்கள்? 450 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழர்கள் காலனித்துவ மற்றும் காலனித்துவத்திற்குப் பிந்தைய ஆட்சியின் கீழ் வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். நமது நிலம், மொழி, கலாச்சாரம் மற்றும் விதி ஆகியவற்றின் மீதான இறையாண்மை மறுக்கப்பட்டுள்ளது. ஆயினும் தமிழ் நாகரிகம் தொன்மையானது. நமது வேர்கள் சிந்து சமவெளியில் தொடங்கின. அந்த நிலம் வறண்டபோது தமிழர்கள் தெற்கு நோக்கி நகர்ந்து நாகரிகத்தை முன்னோக்கிக் கொண்டு சென்றனர். நமது வரலாறு ஆரம்பத்தில் சங்க நாகரிகமாக, பின்னர் தமிழ் சைவமாக, அதன் பின் தமிழ் பௌத்தமாக, மீண்டும் தமிழ் சைவமாக பயணித்தது. இந்த தீவு தமிழீழம் வரலாற்று ரீதியாக தமிழ் நிலமாகும். இது தொல்லியல், கல்வெட்டுகள் மற்றும் உலகளாவிய அறிஞர் ஆராய்ச்சிகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் வெளியாட்கள் அல்ல, நாங்கள் நேற்று வந்தவர்கள் அல்ல. இந்த நிலத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த பொங்கல் நாளில் நாம் நினைவு கூர்கிறோம், நாங்கள் இந்த நிலத்தின் பூர்வீக குடிகள், எங்கள் இறையாண்மை ஒருபோதும் சரணடையவில்லை. அது சம்மதத்தால் அல்ல, பலவந்தமாக பறிக்கப்பட்டது. இந்த ஆண்டு தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்கள் முழுவதிலும் உள்ள அனைத்து தமிழர்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். துணிச்சலான சிந்தனையை ஏற்றுக்கொண்டு ஒன்றிணைந்து செயல்படுங்கள். இந்த ஆண்டுக்கான எங்கள் இலக்கு தெளிவாக உள்ளது. ஒரு இறையாண்மை கொண்ட தமிழ் தாயகம். 1960ஆம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் சபை காலனித்துவ ஒழிப்பு தீர்மானத்தை பயன்படுத்தி காலனித்துவத்திற்கு முன்னர் தமிழர்கள் கொண்டிருந்த இறையாண்மையை மீட்டெடுக்க நாங்கள் முயல்கிறோம். அந்த இறையாண்மை சட்டப்பூர்வமாக ஒருபோதும் அணைக்கப்படவில்லை.
இந்த அணுகுமுறைக்கு முன்னுதாரணம் இல்லாமல் இல்லை. மொரீஷியஸ் அதே ஐக்கிய நாடுகள் சபை காலனித்துவ ஒழிப்புச் சட்டத்தை பயன்படுத்தி தன் உரிமைகளை மீட்டெடுத்தது. ஐக்கிய நாடுகள் சபையில் தொடர்ச்சியான சட்ட மற்றும் இராஜதந்திர நடவடிக்கைகளின் மூலம் காலனித்துவ ஆட்சியின் போது டியாகோ கார்சியா உள்ளடங்கிய சகோஸ் தீவுக்கூட்டம் பிரித்தானியாவால் பிரிக்கப்பட்டது சட்டவிரோதமானது என்ற சர்வதேச அங்கீகாரத்தை மொரீஷியஸ் பெற்றது. தன் இறையாண்மை கோரிக்கையை மீட்டெடுத்த பிறகு மொரீஷியஸ் ஒரு யதார்த்தமான மற்றும் தொலைநோக்கு அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டது. அது பிரிட்டன் மற்றும் அதன் நட்பு நாடுகளுடன் ஒரு நீண்டகால குத்தகை ஒப்பந்தத்தின் மூலம் டியாகோ கார்சியாவை மூலோபாய மற்றும் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக தொடர்ந்து பயன்படுத்த அனுமதித்தது. அதே நேரத்தில் அந்த பிராந்தியத்தின் மீது முழுமையான அரசியல் இறையாண்மையையும் தக்க வைத்துக் கொண்டது. இது ஒரு முக்கிய உண்மையை நிரூபிக்கிறது. காலனித்துவ நீக்கம் மூலோபாய ஒத்துழைப்பை தடுக்காது. இறையாண்மையும் பாதுகாப்பு பங்காண்மைகளும் இணைந்து பயணிக்க முடியும். முன்னாள் காலனித்துவ சக்திகள் இறையாண்மையை மறுக்காமல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பேண முடியும். மேலும் இறையாண்மை கொண்ட மக்கள் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இராஜதந்திர ரீதியாகவும் பயனடைகிறார்கள். இதுவே நாங்கள் முன்மொழியும் மாதிரி. ஒரு பெரிய சக்திவாய்ந்த நாடு இந்த சர்வதேச கொள்கையை செயல்படுத்த ஆதரவளிக்க தயாராக இருந்தால், நாங்கள் பொறுப்புடனும் மூலோபாயத்துடனும் செயல்படத் தயாராக இருக்கிறோம். இதை நாம் தெளிவாகச் சொல்ல வேண்டும். இதுவே எங்கள் நிலைப்பாடு. எங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க நடைமுறை மற்றும் தந்திரபூர்வமான ஒரு முடிவை எடுக்க நாம் தயாராக இருக்கிறோம். நாங்கள் தயாராக இருப்பது திருகோணமலையும் நெடுந்தீவும் 100 ஆண்டுகளுக்கான ஒப்பந்த குத்தகைக்கு வழங்க, ஆண்டுக்கு சுமார் 300 மில்லியன் டாலர் வருமானத்தை தமிழர் தாயகத்திற்கு உருவாக்க, அடுத்த 100 ஆண்டுகளுக்கு சர்வதேச பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு துணையை உறுதி செய்ய, இந்த வருமானத்தை பயன்படுத்தி எங்கள் நிலத்தை மீண்டும் கட்டியெழுப்ப, கல்வி, சுகாதாரம், அடிப்படை வசதிகள் மற்றும் பொருளாதார வாய்ப்புகளை வலுப்படுத்த. இது சரணடைவல்ல, இது தந்திரபூர்வமான உயிர்த்தத்துவம். இதற்கு மாற்றான பாதை எங்களுக்கு பொருந்தாது. அது என்றால் எங்கள் மொழியை இழப்பது, எங்கள் மதத்தை இழப்பது, எங்கள் பண்பாட்டை இழப்பது, இறுதியில் நிலமற்ற, அரசற்ற மக்களாக மாறுவது. அந்த பாதையை நாங்கள் நிராகரிக்கிறோம். அதற்கு பதிலாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் பாதுகாப்பை, நிலைத்தன்மையை, மீளெழுச்சியை மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதையை. இந்த அணுகுமுறை ஒரு தாயகத்தை விட்டுக் கொடுப்பது அல்ல, ஒரு மக்களின் வாழ்வையும் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதற்கான முடிவு. இன்றைய பாதுகாப்புதான் நாளைய சுதந்திரத்திற்கான அடித்தளம். இதுவே நம்முன் நிற்கும் தேர்வு. இது வெற்றி பெற்றால் இந்த தமிழ் தீவில் தமிழ் நாகரிகத்தை நாம் பாதுகாப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் உலகெங்கிலும் தமிழ் நாகரிகம் சிதைவடையாமல் பாதுகாப்போம். இந்த தைப்பொங்கல் நன்னாளில் உங்கள் ஆசீர்வாதங்களை நாங்கள் கோருகிறோம். உரக்கப் பேசுங்கள், வெளிப்படையாக விவாதியுங்கள், உலகளவில் ஒன்றிணையுங்கள். உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் தமிழர்களின் குரலை கேட்கட்டும். ஒரே மக்கள், ஒரே நிலம், ஒரே எதிர்காலம். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாம் ஒன்றிணைந்து இந்த தொலைநோக்கு பார்வையை யதார்த்தமாக்குவோம். வளம், நலம், மகிழ்ச்சி என்றும் உங்கள் இல்லத்தில் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.